Hello friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான the rising of the shield hero season three episode four தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஒரு எபிசோட்ல வேற லெவலான ஒரு விஷயம் இருக்கு. என்னால் முடிஞ்ச லெவலுக்கு அதை பெஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the rising of the shield hero season three episode four. நம்ம ஹீரோ லோரலானாக்கே வந்துட்டான். அப்ப கோயின் சொன்னதை யோசிச்சு பார்க்கறான். மெல்ட்ராமார்க்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்மால் டவுன்ல தான் ஸ்பியர் ஹீரோ மோட்டையாசுவை பார்த்ததா சொல்றாங்க. அண்ட் மைன் ஐ மீன் பிச்சை வந்து கடைசியா நார்த் சைடு பார்த்ததா சொல்றாங்க அப்படின்னு கோயின் சொல்லவும் அவளோட ஸ்லேட் காலரை வச்சு அவளை ட்ராக் பண்ணலாம்ல நம்ம ஹீரோ கேட்கறான். அதை நாங்க ஆல்ரெடி ட்ரை பண்ணிட்டோம், பட் பிச்சை எப்படியோ அதை ட்ராக் பண்ண முடியாதபடி எங்களை பிளாக் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் ஸ்வாட் ஹீரோவை பத்தி ஒரு டீடைல் தெரிஞ்சிருக்கு. அவர் கூட இருந்த பார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் இறந்துட்டாங்களா, ஸ்பியர் ஹீரோ மட்டுமாச்சும் கூட்டிட்டு வாங்க ஷீல்டு ஹீரோ, ஃபீனிக்ஸ் ரிவைவ் ஆக நமக்கு நிறைய டைம் இல்ல அப்படின்னு குயின் சொல்லியிருப்பாங்க. ஹீரோஸ்குள்ளேயே நீங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வேற வழி இல்ல, உங்க நாலு பேரையும் நான் கொன்றுவேன் அப்படின்னு ஃபிலோலியல் குயின் சொன்னது நம்ம ஹீரோ யோசிச்சு பாக்குறான். ஃபீனிக்ஸ் கூட ஃபைட் பண்ண எல்லா ஹீரோஸும் வேணும், மோட்டோயாசு கிட்ட நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அண்ட் நம்ம ஹீரோ ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு பொண்ணு வாட்ச் பண்ணிட்டு இருக்கா. அண்ட் இது வேற யாரும் இல்ல, அந்த கில்லர் கிளவுன் தான். மோட்டோயாசுவை காமிக்கிறாங்க. ப்ளீஸ் நீங்க எனக்கு வேணும், திரும்ப வாங்க ஹெலனா மைன் அப்படின்னு சொல்லி ஸ்பியர் ஹீரோ எங்கேயோ போயிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவோட லோரலானா வில்லேஜ் ரொம்பவே ஹாப்பியா மாறிடுச்சு. அந்த பாட்டி எரஸ்லாவும் எக்லரும் வந்து எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஆனா அங்க இருக்கிற பசங்களும் சில வேலைகளையும் பாத்துக்கிடுறாங்க. நம்ம ஹீரோவும் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து கேக்குறாங்க. சரி நான் சமைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மெல்ட்ரமார்க்கால எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாதா நம்ம ஹீரோ கேட்கவும் ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் அட்டாக்ல எல்லா கிங்டமும் டேமேஜ் இருக்குன்னு மெல்டி சொல்றா. சரினா ஃபுல் லெவல் ரீசெட் பண்ண போனீங்களே என்னாச்சுன்னு மெல்டி கேட்கவும் எல்லாம் நல்லபடியா தான் போச்சு. ஈவன் ரீசெட் பண்ணாலுமே பிசிக்கலா அவங்க கத்துக்கிட்ட ட்ரைனிங் எதுவும் அவங்கள விட்டு போகாது. பட் ஃபீனிக்ஸ் ரிவைவ் ஆகிறதுக்குள்ள நம்ம அவங்க ஸ்டாட்ஸ் திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா பசிக்குதுன்னு ஃபீலோ வந்து நிக்கிறா. எல்லா பசங்களையும் சாப்பிட கூப்பிடுவோம். புதுசா ஒரு கேரக்டர் அது கூட கம்பைன் ஆகி வருது. வா இது சாப்பாடு சரக்குக்கு ரொம்ப அருமையா இருக்கும் அப்படின்னு செடி நான் சொல்றா. காலங்காத்தாலேவா குடிப்பா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா நீ யார் புதுசா இருக்கே நம்ம ஹீரோ கேட்கறான். மாஸ்டர் இவ்வளவு தெரிய இது கிளவுன்னு சொல்லவும் ஃபீலோ உனக்கு இவ்வளவு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கவும் உங்களுக்கும் இவ்வளவு தெரியுமே அந்த கில்லர் கிளவுன் அன்னைக்கு ஃபைட் பண்ணோமேன்னு ஃபீலோ சொல்றா. அவ மாஸ்க் எடுத்து போட்டு காமிக்கவும் தான் நம்ம ஹீரோக்கே அடையாளம் தெரியுது. நீங்க எப்படி வந்த அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் நடந்துதான் அப்படின்னு வா சொல்றா. உனக்குலாம் நான் ஃப்ரீயா எல்லாம் சாப்பாடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லப்போ சரின்னு நிறைய காசு எடுத்து நீட்டுறா. உன்கிட்ட இருக்கிற காசை போடணும்லாம் எனக்கு ஆசை இல்ல, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல, இங்க இருந்து போ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப பசிக்கிற மாதிரியே அப்படியே சோகமா போயிட்டு திரும்ப திரும்ப பாத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கா. அவ என்னதான் திரும்ப பார்த்தாலும் நம்ம ஹீரோவில திரும்ப கூப்பிடுறதா இல்ல. தெரியாத ஒருத்தங்களை இந்த வில்லேஜ்குள்ள விட்டு மத்தவங்கள ஆபத்துல மாட்டி விடக்கூடாது அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஃபீலோ உனக்காக நான் ஒரு புது கேரேஜ் வாங்கியிருக்கேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஐ கேரேஜ் எனக்கான கேரேஜ் அப்படின்னு ஃபீலோ ரொம்ப ஹாப்பி ஆகுறா. ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்க லெவல ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு கிளம்புறான். நம்மளும் ட்ரைனிங் பண்ணலாம் அப்படின்னு ரீஷியாவா அந்த பார்ட்டி பிடிக்கிறாங்க. மோட்டோயாசுவான ஸ்பியர் ஹீரோ நார்த் சைடு இருக்கான்னு தெரிஞ்சு அவனை பார்க்க தான் நம்ம ஹீரோ தேடி போய்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி ஒரு நார்மல் ஜேர்னிக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு இல்ல அப்படின்னு ரஃப்டாலியா பாக்குறா. ஸ்பியர் ஹீரோ பார்ட்டியில இருக்கிற ஒரு பொண்ணை வந்துட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ நோட்டீஸ் பண்ணிருந்தான். என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு அவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நம்ம ஹீரோ அந்த டவுனுக்கு வந்து ஹீரோஸ் யாராச்சும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சுட்டு இருக்கான். அந்த டவுனோட பார்ல நான் ஒரு ஹீரோவை பார்த்தவனா அங்க போய் செக் பண்ணி பாருங்கன்னு ஒருத்தன் சொல்றான். மேபி புது பார்ட்டி மெம்பர்ஸ் அங்க கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு போனா, ஹெலினா ப்ளீஸ் திரும்பவும் என் பார்ட்டில வந்து ஜாயின் பண்ணு அப்படின்னு மோரியாசு கெஞ்சிட்டு இருக்கான். என் ஃபேமிலி பிசினஸ் நீ நான் தான் பாத்துக்கணும், என்னால முடியாது அப்படின்னு சொல்லி அவ சொல்றா.
கால் தடிக்காம கீழே விழுறான். மண்டி போட்டு ப்ளீஸ் திரும்பவா, நீ இல்லாம என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு நம்ம கெஞ்சவோம். உனக்கு இருந்த பேர் புகழ்லாம் முடிஞ்சு போச்சு, எப்போ நீ அந்த ஷீல்டு ஹீரோ மாதிரி ஃபேமஸா ஆகுறியோ அன்னைக்கு பாத்துக்கலாம், உன்னை என் பார்ட்டி லீடரா செலக்ட் பண்ணது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வா கிளம்புற. மொரையாசோ இங்க தான் இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ வந்தா டெலிபோர்ட் ஆகி அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிருந்தான். அவன் தப்பிச்சிட்டானே என்ன பண்ண ரஃப்டாலியா கேட்கவும் அவனை பத்தி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு எலினா டைப் நம்ம ஹீரோ போய் விசாரிக்கிறான். சார் மொரையாசோ ஆசைப்பட்டது உனக்கு முன்னாடி போயிட்டு அந்த ஸ்பிரிட் டாட்டர்ஸ் தோக்கடிக்கணும்னு அப்படின்னு வா பிளாஷ்பேக் சொல்றா. கவலைப்படாதீங்க சிட்டிசன்ஸ், அந்த ஷீல்டு ஹீரோக்கு முன்னாடி நான் இதை தோக்கடிக்கிறேன் அப்படின்னு மொரையாசோ டீம் அங்க போயிருக்காங்க. அதோட ஃபெமிலியர்ஸ் மான்ஸ்டர் எல்லாத்தையும் தோக்கடிச்சு இந்த ஸ்பிரிட் டாட்டர்ஸோட தலைக்கு மேல ஏறி மொரையாசோவும் போயிட்டு தண்டர் ஸ்பியர் அப்படின்னு பவர்ஃபுல்லான அட்டாக் பண்ணா அது அசால்ட்டா ஹீலிங் ஆயிருது. மீடியார் த்ரஸ்ட் லைட்னிங் ஸ்பியர்னு எல்லா அட்டாக்கையும் அவன் பண்றான். பட் எதுவும் ஒர்க் ஆகல. இவன் வேஸ்ட் அப்படின்னு நம்ம பார்ட்டியில இருக்கிறவங்க கிளம்பிருக்காங்க. இதுக்காகலாம் நீங்க என்ன அரெஸ்ட் பண்ண முடியாது, அபிஷியல்ட்டு நான் ஆல்ரெடி ப்ராப்பரா ரிப்போர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு வா சொல்றா. பார்ல ஒரு ஹீரோவை பார்த்ததா சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோவும் பாருக்கு வந்து பார்த்தா ஸ்வாட் ஹீரோவான ரென் அந்த இடத்துல தான் இருக்கான். என்ன அரெஸ்ட் பண்ண வந்திருக்கியா நம்ம பயப்படுவோம், ஜஸ்ட் நான் அவன்கிட்ட பேச தான் வந்திருக்கேன், வெயிட் பண்ணு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு மொரையாசு எங்கேயாச்சும் இருக்கானான்னு தேடுங்க, நான் இவன்ட்ட தனியா பேசணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உட்காந்து பேசலாமா, நான் வர வழியில மொரையாசுவை பார்த்தேன், அவனோட பழைய பார்ட்டி மெம்பர்கிட்ட பேசிட்டு இருந்தான், என்ன பார்த்தோன்னே ஓடிட்டான், உன்னை பத்தியோ கேள்விப்பட்டேன், உன் பார்ட்டி மெம்பர்ஸ் இறந்துட்டாங்களாமே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், ஆமா என் பார்ட்டியில இருந்த எல்லாருமே என் கண்ணு முன்னாடியே இறந்துட்டாங்க, அது என்னோட தப்பு இல்ல, அவங்க வீக்கா இருந்தாங்க, ஆமா அவங்க வீக்கு, இது ஏன் தப்பு இல்ல அப்படின்னு ரென் சொல்லவும், இதை பத்தி யோசிச்சு வருத்தப்படாத ரென், ஹீரோவா உனக்கான கடமைகள் இருக்கு, அடுத்து ஃபீனிக்ஸ் வேற ரிவைவ் ஆக போகுது, நீ நானும் சேர்ந்து அது கூட ஃபைட் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்லவும் ரென்னும் சரி அப்படின்னு சொல்றான். பட் மைன் அந்த இடத்துக்கு வந்து ரென் இந்த ஷீல்டு ஹீரோ பேச்ச நீ நம்புறியா, என்ன மட்டும் தானே நம்புவேன்னு சொன்னு மைன் கேட்கவும், நான் உன்னை நம்புறேன்லாம் சொல்லலையேன்னு ரென் சொல்றான். ஷீல்டு ஹீரோ மாதிரியா அந்த ஸ்பியர் ஹீரோவும் மோசமானவன் தான், என்ன ஃபோர்ஸ் பண்ணி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்ட பார்த்தான் மைன் சொல்லவும், என்ன அப்படியா அப்படின்னு ரென் கேட்கவும், ரென் இவா சொல்றதை நம்புறியா, ட்ரையல்ல நடந்தது ஞாபகம் இல்ல, இவ எப்படி போய் சொல்லுவான் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும், அது எல்லாமே ஷீல்டு ஹீரோவோட சதிதான், எங்க அம்மாவும் என் சிஸ்டர் தான் அடுத்த குயின் ஆக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்க, ஸ்பிரிட் ஆர்டர்ஸ் கூட அந்த ஷீல்டு ஹீரோவோட கண்ட்ரோல்ல தான் இருந்திருக்கு, உன் பார்ட்டி மெம்பர்ஸ் இறந்து போனதுக்கு இந்த ஷீல்டு ஹீரோ தான் காரணம் அப்படின்னு மைண்ட் சொல்லவும் நம்ம ஹீரோ கடுப்பாவரா. ஒருவேளை நான் போய் சொன்னா என் ஸ்லேவ் கிரஸ்ட் ஒர்க் ஆயிருக்குல்ல பாருங்கன்னு வா காமிக்கிறா, எல்லாம் உண்மைதானான்னு ரென் கேட்கவும், எனக்கு முதல்லயே தெரியும் இந்த உலகத்தை காப்பாத்த வந்த ஹீரோன்னா அது நீங்க மட்டும்தான், கவலைப்படாதீங்க ஸ்பியர் ஹீரோ, எப்பவும் நான் உங்களுக்காக இருப்பேன், ஈவன் இந்த உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அப்படின்னு ரஃப்டாலியா நம்ம ஹீரோ கிட்ட பேசினா அதே டைலாக் அப்படியே பேசுவோம். நம்ம ஹீரோ கடுப்பாவறான். நான் எப்பவும் உங்க கூட இருப்பேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு பேசுறது கேட்டு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகுறான். பட் அதே நேரத்துல மொரையாசமும் அங்க வந்ததுதான். மைன் ஐ மீன் பிச், நீ ரென் கூட என்ன பண்ற நம்ம கேட்கவும், பாத்தீங்களா ரென் கூட இருக்கிற ஒருத்தரையே எப்படி பிச்சுன்னு சொல்றான், என்கிட்ட இவன் தப்பா நடந்துக்கிட்ட பார்த்தா என்ன ரொம்பவும் துன்பப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லுவோம். நான் அப்படிலாம் பண்ணவே இல்லைன்னு மொரையாசு சொல்றான். பொய் சொல்லாதடா, உன்னை பத்தி எனக்கு தெரியும். ரென் வந்து சண்டைக்கு நிக்கிறான். சண்டை போடுறதை கேட்டு நம்ம ஹீரோ செம கடுப்பாகிறான். இந்த மைனா அன்னைக்கு டைம் கிடைச்சப்பவே நான் கொண்டிருக்கணும், இப்பவும் ஒண்ணு கெட்டு போகல, இப்பவுமே நான் அவளை கொல்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ போகவும், இதான் எல்லாத்துக்கும் பின்னாடியும் இருக்க நஃபுமே அப்படின்னு சொல்லி ரென் சொல்லுவோம். என்னது நானா? ஓ எனக்கு இப்பதான் புரியுது, உன் பார்ட்டி மெம்பர்ஸ் ஒன்ன ஃபாலோ பண்ணி வந்து தான் செத்து போயிட்டாங்க, அதை உன்னால ஏத்துக்கிட முடியல, அதனாலதான் ஈஸியா அடுத்தவங்க மேல பழி போடுறல, நீ இந்த பார்ட்டியை ஒரு வீடியோ கேம் மாதிரி தானே ட்ரீட் பண்ண, அதனால தானே உன்னை நம்பி வந்தவங்களை சாக விட்ட நம்ம ஹீரோ கேட்கவும், இல்ல அது வந்து அப்படின்னு ரென் தடுமாறவும், அந்த ஷீல்டு ஹீரோ உங்களை பிரெயின் வாஷ் பண்ண பாக்குறான் அப்படின்னு மைண்ட் சொல்றா. நீ ஒரு ஹீரோவை மட்டும் தோத்து போகல, ஒரு ஹியூமன் பீயிங்காவும் செஞ்ச தப்புக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்கல, அதுக்கு பதில் அதுல இருந்து ஓடி போக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், போதும் நிறுத்து, அவங்க செத்தது ஏன் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி ரென் வந்துட்டு சுத்தி மக்கள் இருக்காங்கன்னு கூட பார்க்காம அவனோட ஸ்குவாடோட ஸ்கில்ல யூஸ் பண்றான்.
ஹீரோ ஷீல்டை வச்சு தடுத்து அதை மேல பார்க்க அனுப்பிட்டான். வாய்ப்பே இல்லை, என் அட்டாக் ஏன் இவ்வளவு வீக்கா இருக்கு அப்படின்னு ரென் பாக்குறான். நீ தான் ஏதோ சீட்டிங் பண்ணிருக்கணும் ஃபுமி நம்ம சொல்லுவோம். எப்பவுமே தப்பு மேல தான் ஒத்துக்கிட மாட்டல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். டக்குனு அவன் டெலிபோர்ட் ஆகி அங்கிருந்து தப்பிச்சு ஓடவும் மைனோட காலை போய் மொரையாசு பிடிக்கிறான். விட்டுட்டு போனல உன்னெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு ரென் கூட சேர்ந்து அவளும் போக பாக்குறான். மொரையாசு ஒண்ணு ஒன்னு விட்டுட்டு போல, நீ தான் அவனை விட்டுட்டு போயிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். போச்சு, எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு மோரியாசு புலம்பிட்டு இருக்கான். இவனை ஃப்ரீயா விடு, மக்கள் யாருக்காச்சும் அடிபட்டிருக்கான்னு பாரு நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க, நான் இப்போ தனியா இருக்கேன் அப்படின்னு மோரியாசு சோகமா இருக்கும்போது அவன் காதுல ஒரு பாட்டு கேக்குது. ஃபீலோ பாட்டு பாடி அங்க இருக்கிற எல்லாரையுமே ஹாப்பியாக்கிட்டு இருக்கா. எல்லாருமே என்ஜாய் பண்றாங்க. ஃபீலோ எப்படி இவ்வளோ சூப்பரா பாட்டு பாடுறா அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா யோசிக்கவும் அந்த இன்னொரு வேர்ல்ட்ல இருக்கும்போது அப்ப ஹம்மிங் பேர்டா இருந்ததுல கிடைச்ச ஸ்கில் போல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இந்த நீயும் இதை சாப்பிட்டுட்டு செய்யறப்பாக அப்படின்னு சொல்லி ஃபீலோ போய் மோரியாசு கிட்ட கொடுக்கவும் கத்துற அளவுக்கு உனக்கு தம்ப வந்தது நினைச்சு சந்தோஷம், அங்க மரணும் ட்ரைனிங் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறான். சரி, நடந்த விஷயங்களை கோயின்ட்டு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு நம்ம போவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்புறான். ஹலோ ஃபாதர், எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கவும் நம்ம ஹீரோ டப்புன்னு கதவை மூடிட்டான். ப்ளீஸ் ஃபாதர், உங்க பொண்ணு ஃபீலோவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, உங்க பிளெஸிங் எனக்கு வேணும், அவளை நல்லபடியா பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். ஹே ஃபீலோ அப்படின்னு நம்ம ஓடவும் ரஃப்டாலியா பின்னாடி ஒளிஞ்சுக்கடா. ஹே மோரியாசு ஒழுங்கா நடந்துக்கோ, அவ அவனை பார்த்து பயப்படுறா அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா சொல்லவும் என் வழியில குறுக்க வராத ரக்கோன் பிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன அது அப்படின்னு ரஃப்டாலியா அவன் மூஞ்சிலேயே ஒரே கிக்கு தான். மயக்கம் தெளிஞ்சு அவன் எந்திரிச்சு பார்த்தா அதுக்குள்ள இவங்க அந்த இடத்துல இருந்து போயிருக்காங்க. ஃபீலோ நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்னு நம்ம கத்திட்டு இருக்கான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அந்த மைனை நம்ம ஹீரோ உயிரோடவே விட்டுருந்துருக்க கூடாது. நம்ம ஹீரோ கிட்ட என்ன பண்ணாலும் அதையே தான் இப்ப மோரையாசுக்கோ பண்ணிட்டு போயிட்டா. அடுத்ததா போயிட்டு அந்த மைன் ரென்ன புடிச்சுக்கிட்டா என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ற அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.